இது வாடாமல்லி இது போல இன்னைக்கு நீ வாடாமலே இருக்கணும் இது மட்டு அம்மாக்கு தெரிந்தது. ஆழியா, கிவ்டு தொட்டி எவ்வளைத்து குட்டிருத்திருக்காக. ஆயில் முழுதும் உனக்கு வீட்டு வேலை செய்யும் தண்டனை வழங்கப்படிகிறது. வீடு தொடைக்கினோ, துரைத்து வைக்கினோ. எல்லா வேலையும் நீதான் பண்ணணோ, இத்தான் உத்தரவு. இருக்கவே இருக்கார் நம்ம வெளிச்சம் அப்பா யோரும் மடி விட்டு வேண்டியதுதான் ஆட் நீங்களே டாடி இதுவே அய்யய்யோ செ ஓட பூச்செட்டி உடஞ்சிருக்க ஐயோ எப்படி உடஞ்சிருக்கோம் என்னடா அடி அம்மாவுக்கு புடிச்சு தட்டி இப்படி அடிச்சிட்டீங்க நான் உடைச்சனா ஆமா நீங்க தான் உடைச்சிங்க நானா தூக்கத்துல உடைச்சிட்டோமோ இது மட்டும் அவளுக்கு தெரிஞ்சது ராஜா நீங்கள் கிஃப்ட் தொட்டை உடைத்தீர்கள் என்று உங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது ஆழியா அவர் கிஃப்ட் தொட்டை உடைத்ததை நீங்கள் பார்த்தீர்களா